படிச்சு முடிச்சோன்னா வேலைக்கு போகணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம பத்து பேருக்கு வேலை கொடுப்போங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப பேர் யோசிக்கிறாங்க.
ஆ.
நானும் ஒரு காலத்துல தொழில் முனைவோராக வரணும்னு விரும்புறப்பெல்லாம் இப்படியான வாய்ப்புகள் இல்லாம இருந்தது.
ம்.
இந்த வாய்ப்புகள் இல்லையேன்னு அந்த காலத்துல நான் வந்து ஆஹ் நினைச்சது உண்டு. இதுக்கு குவாலிஃபிகேஷனே கிடையாது, எந்த படிப்பும் ஒரு லிமிட் கிடையாது. நீ
எனக்கே கேட்கும்போது ஷாக்கா இருக்கு, இவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறப்ப.
கவர்மெண்ட் மானியம் கொடுத்து என்ன அவங்களெல்லாம் உயர்த்தி மேலே கொண்டு வரணும்.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.
business trichy நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடைசியா நம்ம சேனல்ல சில வீடியோஸ் பார்த்துருந்தோம். அதாவது திருச்சி மாவட்டத்தில் இருக்க இளைஞர்களும் சரி, தொழில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்க, அதாவது தொழிலோட ஐடியா வச்சுக்கிட்டு தொழில் பண்ண முடியாம முயற்சி பண்ணிட்டு இருக்க முயற்சியாளர்களும் சரி, தொழிலா தொழிலதிபர்களா மாறணும் அப்படின்னு நினைக்கிற தொழிலதிபர்களுக்கும் சரி, தொழில் முனைவோர்களுக்கும் சரி, சார் ரொம்ப எலிஜிபிலிட்டியானவும் ரொம்பவும் தகுதியான ரொம்பவும் ஒரு முக்கியத்துவமான ஒரு இன்ஃபர்மேஷனையும் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தார். அதாவது நான்கு திட்டங்கள் சொல்லியிருந்தார். அதாவது என்னென்ன திட்டம்னா யூஒய்இஜிபி, பிஎம்இஜிபி, நீட்ஸ், பிஎம்எஃப்எம்இ இந்த நான்கு திட்டத்தை சொல்லியிருந்தார். இந்த நான்கு திட்டத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த நான்கு திட்டத்திலையும் என்னென்ன தேவைகள் இருக்கு, என்னென்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ எஜுகேஷன் லெவலில் இருக்கணும், அதுக்கு எவ்வளோ இன்கம் வரும், நீங்க இதுக்கு எவ்வளோ செலவிடணும் அப்படின்ற டீட்டெயிலை பத்தி ஃபுல்லாவே சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம புதுசாக ரெண்டு திட்டம் சார் சொல்ல போறாங்க. அதாவது லாஸ்ட் சொன்ன நான்கு திட்டத்தை தவிர ஏஏபிஎஸ்சி, கேகேடி. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ மீண்டும் இப்போ ரெண்டு திட்டம் இருக்குது. இதுவும் மக்களுக்கு கண்டிப்பாகவும் மிகப்பெரிய ஒரு தேவையான திட்டமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க தான் தெளிவா சொல்லணும்.
புதிய தொழில் முனைவோர்கள், தொழில்னா என்னன்னே தெரியாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா சார்.
தொழில் முனைவோர் நிலைமைக்கு வரணும் அப்படின்னா படிச்சு முடிச்சோன்னா வேலைக்கு போகணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம பத்து பேருக்கு வேலை கொடுப்போங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப பேர் யோசிக்கிறாங்க.
ஆ ஆ கண்டிப்பா சார்.
அந்த யோசனையை மறுபடியும் ரீஃபார்ம் பண்றதுக்காக தான் இப்படியான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றதுக்காக ட்ரிடிஷியா சார்பா நான் இங்க உங்களுக்கு வந்திருக்கிறேன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
நீங்க இந்த இந்த நேயர்கள், இதை கேட்கக்கூடிய நேயர்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்களும் தொழில் முனைவோரா வந்து இந்த நாட்டுடைய சிறந்த தொழிலதிபர்களாக வரணுங்கிறது தான் எங்களுடைய அவா.
ம்.
அதுக்காக நான் சில விஷயங்கள் இங்க உங்களுக்கு சொல்லி ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ரெண்டு ஸ்கீமை பத்தி நான் சொல்ல போறேன்.
ஆ
இது இல்லாம இன்னும் பல திட்டங்கள் வர்றதுக்கு ரெடியா இருக்கு. இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
அது பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நீங்க தொடர்ந்து இந்த மீடியாவை நீங்க இணைப்புல இருங்க. உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுல
ஆ கண்டிப்பா சார். கண்டிப்பா இந்த தக தகவல்கள், அதாவது மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேவையான தொழில் ரீதியான தகவல்களை, அதாவது நம்ம டிடிசியா மூலமாகவும் உங்க மூலியமாகவும் நம்ம மக்களுக்கு business trichy மூலியமா போய் சேர்றது வந்து மிகப்பெரிய பெருமையா இருக்கு. மீண்டும் ஒரு முறை நம்ம business trichy சார்பாக டிடிசியாவுக்கும் அதோட துணைத் தலைவர் சண்முகம் சார் உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பெரிய வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கங்க. என்னுடைய விருப்பம் என்னன்னா, நானும் ஒரு காலத்துல தொழில் முனைவோராக வரணும்னு விரும்புகிற போதெல்லாம் இப்படியான வாய்ப்புகள் இல்லாம இருந்தது.
ம்
இந்த வாய்ப்புகள் இல்லையேன்னு அந்த காலத்துல நான் வந்து ஆஹ், நினைச்சது உண்டு. ஆனா வாய்ப்புகள் வர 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 அதை நான் பயன்படுத்தி இன்னைக்கு நான் ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறேன்.
ஆமாம் சார்,
எனக்கு சொந்தமான தொழிற்சாலைகள்லாம் இருக்கு.
கண்டிப்பாக சார்,
ஆனா இது மாதிரி மற்றவங்களும் வரணும். அதே நேரத்துல நம்ம பட்ட கஷ்டம்லாம் யாருமே பண்ண படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த திட்டங்களை எல்லாம் நம்ம மீடியா மூலமா, trichy மூலமா உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஆ சொல்லுங்க சார். ஏஏபிசிஎஸ்ன்னு ஒரு திட்டம் சொல்லியிருக்கீங்க, புது திட்டம்.
ஏஏபிசிஎஸ்னா என்னன்னா, அண்ணல் அம்பேத்கர் பேர்ல உருவாக்கியிருக்காங்க இந்த திட்டத்தை.
ஆ ம்
அண்ணல் அம்பேத்கர் பிசினஸ் சாம்பியன் ஸ்கீம்னு பேர் இருக்கு.
சொல்லுங்க சார்.
இந்த தொழில் இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய தொழில் முனைவோர்கள்லாம் நிச்சயமா ஒரு சாம்பியனா மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலையும் அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத சொல்றதுக்காகவும் தான் இந்த பேர்ல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
இந்த அண்ணல் அம்பேத்கர் பிசினஸ் சாம்பியன் திட்டம்ங்கிறது எஸ்சி எஸ்டி, அதாவது பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
ம் ம் ஆமாம் சார். ஆ
இதுல ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் உங்கள் திட்டங்களை நீங்க வகுக்கலாம்.
ஓ ஒன்றரை கோடி வரைக்கும் இதில் காஸ்ட் இருக்கு.
ஒன்றரை கோடி வரைக்கும் கட்டலாம். ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க இதை இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கலாம்.
Okay sir.
இதுக்கு குவாலிஃபிகேஷனே கிடையாது. எந்த படிப்பும் ஒரு லிமிட் கிடையாது. நீங்க எழுத படிச்சு தெரிஞ்சா கூட போதும். பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
மினிமம் மூணாம் கிளாஸ் இருந்தாலே போதும்.
ஆமா, இதுக்கு இன்னொரு பெரிய ச சிறப்பு சலுகை என்னன்னா, இந்த திட்டத்துல அப்ளை பண்றவங்களுக்கு அவங்க திட்ட மதிப்பீட்டுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் கிடைக்குது.
பரவாயில்லையே சார். ஆ மானியங்கிறது இப்போ கவர்மெண்டே கொடுக்கும் அவங்களுக்கு.
ஆமா, நீங்க ஒரு பத்து லட்சம் ரூபாய் லோன் போட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு மானியமே கிடைச்சிரும்.
ஆ
அதாவது நீங்க
இப்போ நார்மலாக இப்போ பத்து லட்சம் லோன் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்சம் லோன் போடுறோம்னா பேங்க் சைட்லேருந்து ஒரு எழுபது பர்சன்ட் கொடுப்பாங்க.
இல்ல, இது வந்து நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவும் கவர்மெண்ட் லோனா தான் கொடுக்குது வங்கிகள் மூலமா.
இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனாக கொடுத்துருவாங்க சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் போக பாக்கி தருவாங்க. முப்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு லோன் தான், அது உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குற பணம்.
ஆ ஆ மானியம் ஃப்ரீ அதான்.
மானியம்ங்கிறது ஃப்ரீ. நீங்க இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு திட்டம் போடுறீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் போக பாக்கி அறுபத்தையாயிரம் ரூபாய் நீங்க கட்ட போறீங்க.
ஆ ஓ கட்டும்போதே அறுபத்தஞ்சாயிரம் தான் கட்டுறோம்.
ஆமா, அறுபத்தையாயிரத்தையும் அஞ்சு வருஷத்துக்கு கட்டலாம்.
பரவாயில்லையே சார்.
இது மாதிரி திட்டங்கள் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லை எனக்கே கேட்கும்போது ஷாக்கா இருக்கு, இவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறப்ப.
கவர்மெண்ட் மானியம் கொடுத்து என்ன அவங்களெல்லாம் உயர்த்தி மேல கொண்டு வரணும், தொழில் முனைவோரா கொண்டு வரணும்.
இல்லை கண்டிப்பா ஆக்சுவலாக அந்த ரிசர்வ் கோட்டாங்கிறது எல்லாருக்குமே ஒரு சில விஷயத்தை கொடுத்து எல்லாத்தையும் மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கொண்டு வந்தது. ஆனா தொழிலையும் இப்படி ஒரு பெரிய ஒரு ஆஃபர் இருக்கு அப்படின்றது பெரிய விஷயம் சார்.
ஒண்ணு ஒண்ணு நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள் மட்டும் இல்லாம அந்த இடங்களை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுல கட்டடம் கட்டுறதுக்கும் இதுல நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ம்
தொழில் அமைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா?
ஆமா, ஒரு எம்டி லேண்ட் காட்டணும்.
நீங்க ஒரு இடம் மட்டும் வாடகைக்கோ சொந்தமாவோ இருந்ததுன்னா அந்த இடத்துல கட்டுற கட்டடத்துக்கும் எந்திரங்களுக்கும் சேர்த்து லோன் கொடுக்குறாங்க இந்த திட்டத்துல.
ஆ ஆமா. ம் ஓ இப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு இடத்துல ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த இதுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்குமே அந்த மிஷினரிஸ்க்குமே பேமெண்ட் தந்துடுறாங்க.
ஆமா, அதனால இது வந்து ஒரு சிறப்பான திட்டம். ரொம்ப பேருக்கு நான் தயவு செய்து நேயர்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், இதை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க.
ஆ.
நீங்க பயன்படுத்தாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பயன்படுத்த நீங்க உதவிகரமா இருங்க.
இந்த திட்டத்தெல்லாம் நீங்க பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்ல டைரக்டா நீங்க அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வெப்சைட்ஸ்ல போயிட்டு நீங்க சர்ச் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் அதுலயும் படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்க நேரடியா நம்ம திருச்சி மாவட்டம் அரியமங்கலம், அதாவது சிப்காட் பகுதியில இருக்க டிடிசி ஆபீஸ்க்கு வந்து நீங்க டைரக்டாவே போகலாம். இலவசமா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சேவை மையம் அங்க இருக்குது.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.